This video sponsor by BuyMote E-Shopping app. இந்த ஆப்க்கான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன்.
இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில், அதாவது ரோட்டு வேலை செய்கிறாங்கல்ல, அவங்களுக்கு எப்படி அமௌண்ட்டு கிரெடிட் ஆகுது, அந்த அமௌண்ட்டு கிரெடிட் ஆகிடுச்சா இல்லையா, இதை தான் நம்ம செக் பண்ணி பார்க்க போகிறோம். ப்ளே ஸ்டோரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ப்ளே ஸ்டோரில் ஜேஏஎன் எம்ஏ என்ஆர்இஜிஏ சொல்லி டைப் பண்ணுங்கள். இது இந்த ஆப் தான். இந்த ஆப் நான் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணிட்டேன், அதனால் ஓப்பன் சொல்லி காட்டுது. நம்ம டைரெக்டாக ஓப்பன் பண்ணிக்கலாம். ஜிபிஎஸ் ஆன் பண்ண சொல்லுது, ஜிபிஎஸ் ஆன் பண்ணிக்கலாம். இதோ ஃபஸ்ட்டு இருக்குது பார்த்தீங்களா, நோ ஒர்க்ஸ் அட்டண்டன்ஸ் பேமெண்ட்டுன்ட்டு, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணி இந்த ப்ளூ கலர் பாக்ஸில், அதாவது அந்த ஜாப் கார்டு நம்பரை என்ட்ரி பண்ணணும். அந்த நம்பர்னால் கடைசி two digit, three digit, four digit கூட நம்பர் இருக்கும். அதாவது இருபது, ஒரு சிலருக்கு நாற்பது, ஒரு சிலருக்கு ஆயிரத்துக்கு மேலே கூட போகும். அந்த நம்பர் மட் அந்த நம்பர் மட்டும் போட்டால் ஓப்பன் ஆகாது. அது ஃபுல்லாக டைப் பண்ணணும். நான் பண்ணுறேன் பாருங்கள். T N zero four zero double two zero double five zero zero nine. இப்போது ஆ எங்கள் ஃபேமிலியில் எங்கள் ஃபேமிலி நம்பரை நான் போட்டு செக் பண்ணிக்கலாம். இருபத்தி ரெண்டு, சாரி ஜீரோ டபுள் ஃபைவ் இல்லை, ஜீரோ ஜீரோ ஃபைவ். ம் ஓப்பன் ஆச்சுங்களா? இதில் பாருங்கள், ஜாப் கார்டுன்னு இருக்குங்களா? அந்த ஃபேமிலியில் மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்க, எத்தனை பேர் என்ட்ரி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. குடும்ப தலைவர் வந்து அருணாச்சலம், மலர், மொட்டையம்மா, லக்ஷ்மி, சிவாஜின்னு சொல்லிட்டு அட்டண்டன்ஸை கிளிக் பண்ணிங்களா, எத்தனை நாள் வேலை செஞ்சுருக்காங்க அது மேலேவே இங்கேவே காட்டும். அதாவது ரைஸ் your concern சொல்லியிருக்கு இல்லைங்களா, அதுக்கு மேலேவே காட்டும். எண்பத்தி எட்டு நாள் வேலை செஞ்சுருக்காங்க. அருணாச்சலம் வந்து அறுபது நாள் வேலை செஞ்சுருக்காரு. அதாவது அது உள்ள அவங்க இந்த பேரை டச் பண்ணி பார்த்தீங்களா, உள்ளே என்னென்ன ஒர்க்கெல்லாம் செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி காமிக்கும். இந்த இதில் ப்ரெசன்ட் போட்டிருக்காங்களா, ஆப்ஷன் போட்டிருக்காங்களா. ஒரு சிலர் வேலைக்கு போயிடுவீங்க, ஆனால் இப்போ ஆப்பில் அவங்க ப்ரெசன்ட் போடலைன்னா அந்த அமௌண்ட் வந்து அவங்க அக்கௌண்ட்டுக்கு க்ரெடிட் ஆகாது. அது நீங்கள் அப்போவே செக் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வாரம் வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா ஒரு டூ டேஸ், அதாவது ரெண்டு நாள் வேலைக்கு போய்ட்டு மூணாவது நாள் செக் பண்ணி பார்த்தீங்களா, அவங்க அட்டண்டன்ஸ் போட்டிருக்காங்களா இல்லையான்னு சொல்லிட்டு நாமளே பார்த்துக்கலாம். அடுத்து பேமெண்ட் போகலாம். பேமெண்ட்டில் அந்த இவர் எந்த பேங்க்கில் இந்த அமௌண்ட்டு கிரெடிட் ஆகுது அதுவும் செக் பண்ணிக்கலாம். அதாவது இந்தியன் பேங்க்கு கடைசி பாருங்கள், அந்த இருபத்தாறு நாற்பத்தி நாலு அது account number, last four digit number வந்து ஷோ ஆகும். இதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். நம்ம ரெண்டு மூணு அக்கௌண்ட்டு கூட வச்சுருக்கலாம், நமக்கே தெரியாமல் வேறு அக்கௌண்ட்டில் கூட ஏறும். அந்த மாதிரி இருக்கிறத இதில் நம்ம தெரிஞ்சுக்கலாம் தெளிவாகவே.
ஏபிபிஎஸ் ஸ்டேட்டஸ்ன்றது வந்து ஆதார் சீடாக இருக்குதா, அதாவது என்பிசிஐ ஆக்டிவேஷனில் இருந்தால் மட்டும்தான் இதில் வேலை செய்கிறவங்களுடைய அமௌண்ட்டு அவங்களுக்கு கிரெடிட் ஆகும். நீங்கள் ஃபைனலாக ஏபிபிஎஸ் ஸ்டேட்டஸ்ன்னு சொல்லி செக் பண்ணிங்களா, இது எல்லாமே அதாவது க்ரீன் கலரில் டிக் ஆகிருக்கு இல்லைங்களா, இவங்களுக்கு எல்லாமே ப்ராப்பராக இருக்குது அக்கௌண்ட் சைடு, அதாவது பேங்க் சைடில். இங்கே அந்த ரோட்டு வேலைக்கு என்ட்ரி பண்ணுறாங்களா இல்லைங்களா, அதாவது பிடிஓ ஆஃபீஸில் அங்கே எல்லாமே பேர் ஆதார் நம்பர் எல்லாமே சீட்டாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்காண்டி தான் இதை டிக் பண்ணிருக்குது. மை அசஸ்ட் உள்ள போனீங்களா, நீங்கள் பிரதம மந்திரி திட்டத்தில் ஏதாவது வீடு வீடு வா வாங்கி நீங்கள் வீடு கட்டிகிட்டு இருந்தால் இதில் ஷோ ஆகும். இவங்க வீடு எதுவும் கட்டலை. ஓகே, அவ்வளோதான். Thank you.